அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துகள். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Goat Life. இன்னைக்கு ஜனவரி பதினைந்து, நம்ம அறுபது நாள் சவாலோட இன்னைக்கு பன்னிரெண்டாவது நாள், ஜனவரி பதினான்கு. ஒரு குஞ்சு இறந்தாலும் மீதி இருக்கிற முப்பத்து மூன்று குஞ்சுகளும் இன்னைக்கு ரொம்ப ஆரோக்கியமாவும் சுறுசுறுப்பாவும் இருக்கு. இன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷலா காலையிலேயே குஞ்சுகளுக்கு வேப்பிலை கட்டி விட்டுருக்கோம். இது சளிக்கும் குடல் புழுக்களுக்கும் ரொம்ப நல்லது. அப்படியே இந்த பத்தாவது நாள்ல இருந்து கொடுத்துட்டு வர்ற முருங்கைக்கீரையையும் பாருங்க. இதுல இருக்கிற இரும்பு சத்தும் புரதமும் குஞ்சுகளோட நோய் எதிர்ப்பு சக்தியை சூப்பரா வளர்க்குது. இதனாலதான் நம்ம குஞ்சுகள் இவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கு. மிஷின்ல நாம அரைச்சிட்டு வந்த முப்பத்து மூன்று கிலோ தீவனத்தோட இந்த அரை கிலோ கடலை புண்ணாக்கையும் ஐம்பது ரூபாய் சேர்க்க போறோம். இது குஞ்சுகளோட வளர்ச்சிக்கு நல்ல புரதச்சத்தை கொடுக்கும். இது கூடவே தாது உப்பு, கீழாநெல்லி, துளசி, குப்பைமேனி மற்றும் மஞ்சள் அதிகமா சேர்த்த நம்ம நாட்டு மசாலா மைனஸ் இந்த அஞ்சு பொடியையும் இப்போ ஒன்னா கலந்து வச்சிருக்கோம். இது ஒவ்வொன்றும் ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இப்போ எல்லா பொடிகளையும் ஒன்னா கலந்துட்டு அதை கடலை புண்ணாக்கோட சேர்த்து நம்ம முப்பத்து மூன்று கிலோ தீவனத்துல போட்டு நல்லா மிக்ஸ் பண்றோம். இது கூடவே போன வாரம் மிச்சமான அந்த ஒரு கிலோ தீவனத்தையும் இதோடையே சேர்த்தாச்சு. பன்னிரெண்டாவது நாள்ல இருந்து நம்ம குஞ்சுகளுக்கு இதுதான் நிரந்தரமான மூலிகை தீவனம். போன வாரம் வரைக்கும் கம்பெனி தீவனம் வாங்கினப்போ கிலோ ஐம்பது ரூபாய்க்கு மேல ஆச்சு. ஆனா இப்போ நாமளே அரைச்ச இந்த தீவனம் ஒரு கிலோ வெறும் இருபத்து மூன்று ரூபாய் தான் அடக்கமாகுது. கம்பெனி தீவனத்தை விட பாதிக்கு மேல விலை கம்மி. கணக்கை பார்த்தா எட்டாவது நாள் வரைக்கும் செலவு இருநூற்று நாற்பத்தைந்து ரூபாய். இப்போ நாம எடுத்து வச்சிருக்கிற பதினாறு கிலோ தீவனத்தோட மதிப்பு முன்னூற்று அறுபத்தெட்டு ரூபாய். ஆக இன்னைக்கு தேதியில நம்ம மொத்த முதலீடு அறுநூற்று பதிமூன்று ரூபாய். ஆனா இந்த பதினாறு கிலோ தீவனம் நம்ம கையிருப்பு ஸ்டாக் இருக்கு. நாம சேர்த்திருக்கிற அரிசி வகைகள் ஆற்றலையும் மக்காச்சோளம் மற்றும் கம்பு தசை வளர்ச்சியையும் கோதுமை செரிமானத்தையும் கொடுக்கும். கடலை புண்ணாக்கு நல்ல உடல் எடையை கொடுக்கும். மூலிகைகளான துளசி சளியையும் கீழாநெல்லி கல்லீரலையும் குப்பைமேனி நச்சுக்களையும் சரி பண்ணும். மஞ்சள் ஒரு சிறந்த கிருமி நாசினி. இப்படி இயற்கையா கொடுக்கறதுனால குஞ்சுகள் ரொம்ப ஆரோக்கியமா வளரும். நண்பர்களே, இந்த பன்னிரண்டு நாள் சவால்ல நான் கத்துக்கிட்ட ஒரு பாடம். நமக்கு தேவையானதை நாமளே செஞ்சுக்கும் போது செலவு பாதியா குறையுது, தரம் பல மடங்கு அதிகமாகுது. வெளியே தீவனம் வாங்கினப்போ காசு அதிகமாச்சு. ஆனா இப்போ என் கைப்பட மூலிகைகள் கலந்து இருபத்தி மூணு ரூபாயில தரமான தீவனம் ரெடி பண்ணிட்டேன். நம்ம உழைப்பையும் கொஞ்சம் அறிவையும் பயன்படுத்தினா லாபத்தை நாம தேடி போக வேணாம், லாபம் நம்ம பண்ணையை தேடி வரும். அடுத்த வீடியோல பசுந்தீவனங்கள் பத்தி பார்ப்போம். இணைந்திருங்கள். இது உங்கள் Goat Life.